இயல்பாக வாழ நமக்கு கற்றுத்தருவது ஜென் கதைகள். இறைவனின் திருநாமம் மட்டுமே எப்போதும் மனிதனுக்கு இன்பத்தை தரும். எனவே எப்போதும் மனிதன் நினைக்க வேண்டியது இறைவனின் திருநாமம் மட்டும். ஆன்மீக அன்பர்களே, எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பாதத்தை சிக்கன பற்றி இன்றைய நிகழ்வுக்குள் செல்கின்றோம். இந்த மண்ணுலகில் மகத்தான மாற்றத்தை தந்தது ராமாயணம், பாரதம். சைவத்தின் பெருமை பேசியது பெரிய புராணம். வாழ்வியல் சிந்தனையை வகுத்துத் தருவது நம்முடைய ஞான குருமார்களுடைய வாழ்வியல் நெறிகள். இவை எல்லாவற்றிற்கும் மேல் நம்முடைய இந்த நூற்றாண்டில் இயல்பாக வாழ நமக்கு கற்றுத்தருவது ஜென் கதைகள். இப்படி பல்வேறுபட்ட கதம்ப மலர்களாக ராமாயணம், பெரிய புராணம், பாரதம், மகான்கள் வரலாறு என்று நாம் ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு புலர்காலை பொழுதில் சிந்தித்து வந்தாலும் கூட அடுத்த தலைமுறைக்கு ஏற்ற வகையில் அறிவியல் யுகத்திற்கு தகுந்த கையடக்க தொலைபேசியை வைத்து காரியம் நடத்தக்கூடிய இந்த நவீன உலகத்தில் பக்கம் பக்கமாக புரட்டி பல செய்திகளை கேட்பதை விட பக்காவாக ஒரு வார்த்தைக்கு ஒரு பதில் என்று தெரிந்து அறிந்து புரிந்து ஆன்மீகத்தில் நம்மை கரைப்பதற்கான முயற்சியே இந்த கேள்வி பதில். கேள்விகளால் வேள்வி செய்யக்கூடிய இன்றைய ஆன்மீக ஆனந்தத்தின் கேள்வி பதிலுக்குள் உங்களை அழைத்துச் செல்கின்றோம். ஒரு நல்ல கேள்வியை ஒருவர் கேட்டிருக்கின்றார். மனிதர்கள் எப்போதும் நினைக்க வேண்டியது எது? அதற்கு பதில் பகவான் ராமகிருஷ்ணர் எழுதுகின்றார், இறைவனின் திருநாமம் மட்டுமே எப்போதும் மனிதனுக்கு இன்பத்தை தரும். எனவே எப்போதும் மனிதன் நினைக்க வேண்டியது இறைவனின் திருநாமம் மட்டுமே. அதனால்தான் நம்முடைய முன்னோர்கள் சொல்வாங்க, ராமா கிருஷ்ணா கோவிந்தா ஹரே என்று சொல்லு என்று சொல்லுவார்கள். போகிற காலத்துக்கு புண்ணியம் கிடைக்கும், ராமா கிருஷ்ணா சொல்லு, முருகா சொல்லு. நம்முடைய முன்னோர்கள் சொன்னதை தான் நம்முடைய மூதாதையர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். எவன் இருக்கின்ற போது சிறந்தவன். எப்போதுமே நம்ம ஊரில் ஒரு மரபு உண்டு. ஒருவன் மண்ணுக்குள் சென்ற பிறகு அவனை மாணிக்கமாக புகழ்வோம். இருக்கின்ற போது நாம் எள்ளி நகையாடுவோம். இருக்கின்ற போதே சிறந்தவன் யார் என்று கேட்டபோது, அன்றாடம் செய்ய வேண்டிய தர்மங்களை தொய்வில்லாமல் செய்கின்றவன், அன்றாடம் செய்யக்கூடிய தானங்களை தர்மங்களை கடமைகளை நியமத்தை செய்பவனே சிறந்தவன். இப்போ சில மரபுல பிறந்தால் சில சாஸ்திர சம்பிரதாயம் கடைபிடிக்கணும்னு இருக்கும். ஊருக்கெல்லாம் உபதேசம் சொல்லுவாங்க, அவங்க அதை கடைபிடிக்கிறாங்களான்னா கேள்விக்குறி. எனவே நம்முடைய தாற்பரிய கோட்பாடுகளை நம்ம டெய்லி காலைல குளிக்கிறது, திருநீர் பூசுவது, தாய் தந்தையை வணங்குவது, ஒரு அடியாருக்கு அமுது கொடுப்பது, திருக்கோவில் போவது, உழவார பணி மேற்கொள்வது, ஒருவருக்கு நம்மால் முடிந்த உதவி செய்வது, இல்லாதவருக்கு ஈந்து கொடுத்து மகிழ்வது, இதெல்லாம் பணி. சில சமூகத்தில் பிறந்தவங்க சில மந்திரங்கள் சொல்லணும். இப்போ ஒன்றும் இல்லை, சில பேர் சந்தியாவந்தனம் செய்யணும்பாங்க, ஊருக்கெல்லாம் உபதேசம் செய்வாங்க, அதை செய்கிறதில்ல. சில பேர் நித்திய அக்னிஹோத்திரியாக இருப்பாங்க. அன்றைய அன்றைய பணிகளை செய்வதே பெரிய தர்மங்களுக்கு இருக்கின்ற போது சிறந்தவன். அடுத்த ஒரு கேள்வி, நிறைந்தவன் யார்? நம்முடைய வாரியார் சாமி சொல்கிறாரு, நல்ல பிள்ளைகளை நன்மக்களை பெறுதல் தான் நிறைந்த ஒருத்தனுக்கு கோடிய செல்வத்தை விட, சிறப்பை விட, புகழை விட அவனுக்கு பிறந்த பிள்ளையால் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியும் ஆனந்தமும் இருக்குல்ல, அதுதான் நிறைந்த செல்வத்தை பெற்று நிறைவான வாழ்க்கை வாழ்கின்றவன் என்று வாரியார் சாமி பதிவு செய்கிறார். எது தெய்வம்? ஒரே வரியில சுவாமி விவேகானந்தர் பதிவு செய்கிறார் எழுமின் விழுமின்ல. எது தெய்வம் தெரியுமா? நாம் செய்யக்கூடிய நல்ல காரியம். இங்கே நாம்ங்கிறத அவர் எப்படி பதிவு செய்கிறார்னா, நீ செய்யக்கூடிய எல்லா நல்ல காரியமும் இறைவன் தான். அதானே மகிழ்ச்சி. ஒருத்தருக்கு நல்லது சொல்கிறது, நல்லது பேசுகிறது, நல்லது செய்கிறது. அட ஒன்றும் இல்லை, ஒரு பேங்க்குக்கு போகிறோம், ஒருத்தர் எழுத படிக்க தெரியலையா, விட்ராயல் செக்கு ஃபுல் பண்ணி தரலாம். ஒருத்தர் ரோடை கிராஸ் பண்ண கஷ்டப்படுறாரு, அவருக்கு ஒரு பேருந்து நிலையத்தில் நிற்கிறோம், அவருக்கு எழுத படிக்க தெரியல, படித்து சொல்லித்தரலாம். ஒரு விழி தெரியாத சகோதரர் ஒரு சாலையை கடக்க கஷ்டப்படுறாரு, அவரை கடத்து விடுங்க. ஒருவர் ரயில் நிலையத்தில் முன்பதிவு ஃபாரத்தை ஃபுல் பண்ண தெரியல, செய்யுங்க. நீங்கள் செய்யக்கூடிய எல்லா நல்ல காரியமும் இறைவன் ஒளிந்திருக்கிறான். எவ்வளவு யதார்த்தத்தை விவேகானந்தர் பதிவு செய்கிறார் பார். தானம் என்பது என்ன? அற்புதமாக ஆதிசங்கரர் சொல்கிறார், கேட்காமலே பிறருக்கு கொடுப்பது தான் உண்மையான தானம். சில பேர் கேட்டாலும் சாப்பிட்ட கையால் காக்கா ஓட்ட மாட்டாம்பா, கேட்காமல் கொடுப்பது தான் சிறந்தது அப்படிங்கிறாங்க. அருமையாக ஒரு கேள்வியை ஒருவர் கேட்டிருக்கார் திருவண்ணாமலையிலிருந்து. ஸ்ரத்தை என்றால் என்ன? யோகி ராம் சரத்குமார் தன்னுடைய புத்தகத்தில் பதிவு செய்கின்றார். உறுதியான உண்மையான விசுவாசம்தான் ஸ்ரத்தை. இந்த விசுவாசம் தவறி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஸ்ரத்தைங்கிற வார்த்தைக்கே அடையாளம் தெரியல அப்படின்னு பதிவு செய்கிறாங்க. நல்லா கேட்டுக்கங்க, இறைவனுடைய கருணைக்கு வழி அது. நம்ம சொல்கிறோம்ல, எனக்கு இறைவனுடைய அருளே கிடைக்கல, அவருடைய கடாட்சமே எனக்கு இல்லை, அவர் என் மேலே விழியே படமாட்டேங்கிறார். அந்த இறைவனுடைய கருணைக்கு அன்புக்கு ஏதாவது ரூட் இருக்கா? இப்போ இந்த இடத்துக்கு இவரை பார்க்க போனால் இந்த ரூட்டில் போங்கன்னு சொல்கிறோம்ல, அதுக்கு பாதை இருக்கான்னு சொல்கிறார். அடியார்களை பேணுவது, நல்லவர்களுடைய உறவை வைத்து கொள்வது, அவ்வளோதான். இந்து சமயத்தில் இதை விட எளிமையான மார்க்கம் எதுவுமே கிடையாது. அடியார்களை துணை செய்து கொள்வது, நல்லவர்களோடு உறவு வைப்பதான் இறைவனை பார்ப்பதற்கான எளிய வழி. அடுத்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க.
எவற்றில் மிச்சம் வைக்கக்கூடாது? நல்ல கேள்வி. கடனில் மிச்சம் வைக்கக்கூடாது, நெருப்பில் மிச்சம் வைக்கக்கூடாது, பகையில் மிச்சம் வைக்கக்கூடாது. ஒருத்தண்ட கடன் வாங்கிட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படிங்கிறது அது சுத்தப்படாது, கொடுத்து முடிச்சிடணும். இல்லாட்டி கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னு சொல்லுவாங்க. நெருப்பு அது பெரிய பகை நமக்கு, அதை முழுமையாக அணைச்சிடணும். இல்லாட்டி ஏதாவது ஒரு இடத்துல பற்றிக்கும் பகை. முடியலன்னா க்ளோஸ் பண்ணிடணும் வேரோட, அதில் மிச்சம் சொச்சம் வச்சுக்கக்கூடாது. உண்மையான அகிம்சை எதுன்னு கேட்டாங்க. யாருடைய மனதையும் இம்சிக்காமல், மனதால கூட பிறரை புண்படுத்தக்கூடாது. அதனால தான் சொன்னாங்க என்ன, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் மாறாதே நாவினால் சுட்ட வடு. பிறருடைய மனம் புண்படுற மாதிரி நம்ம சொற்களை சொல்லக்கூடாதுன்னு தான் திருக்குறளே சொல்லியிருக்கு. கடவுளை அடைவதற்கான வழி என்னன்னா மூணே வழிதான். மானசீகம், மனத்தால் அடைவது. வாசீகம், அதாவது வாக்கால் இறைவனுடைய பெருமையை நாமத்தால் சொல்வது. அடுத்து காயம் அப்படின்னா கைகளால், அதான் மந்திர ஜபம், இந்த செய்கையால் செய்வது. இதுதான் அடைவதற்கான இது. முடிவில்லாத வியாதி எதுன்னு கேட்டால் பேராசை. பேராசையே பெரும் நஷ்டம். பேராசையை தொடர்ந்து இறைவனை அடைவதற்கான இனிய வழியோடு புறப்பட்டால் ஆனந்தம் நம் வீட்டு அருகில் வந்து நம்மோடு கை கொடுக்கும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.